குஜராத் டைட்டன்ஸா அல்லது குஜராத் தமிழன்ஸா என கூறுமளவு நடப்பு 2025 IPL தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணியில் சாய் சுதர்சன், சாய் கிஷோர், ஷாருக் கான் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் என நான்கு தமிழக வீரர்கள் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு தமிழக வீரர் என கேம் சேஞ்சிங் வீரராக ஜொலித்து வருகின்றனர். அதிலும் கன்சிஸ்டன்சி என்ற சொல்லுக்கு ஒரே அர்த்தமாக விளங்குகிறார் சாய் சுதர்சன் என்ற திறமையான தமிழக வீரர். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் தொடக்க வீரராக அணியை தாங்கி வழிநடத்தும் சாய் சுதர்சன் ஐந்து போட்டிகளில் 54 சராசரியுடன் 273 ரன்கள் குவித்து ஆரஞ்ச் கேப் ரேஸில் நிக்கோலஸ் பூரனுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் அமர்ந்துள்ளார். 82 ரன்கள் குவித்த சாய் சுதர்சன். 217 ரன்கள் குவிப்பு. அகமதாபாத்தில் நடைபெற்ற இன்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொண்டது குஜராத் டைட்டன்ஸ் அணி. டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்ய டைட்டன்ஸ் அணி பேட்டிங் செய்தது. தொடக்க வீரர்களாக சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் இருவரும் களமிறங்க, மூன்றாவது ஓவரை வீசவந்த ஜோப்ரா ஆர்ச்சர் கேப்டன் சுப்மன் கில்லை போல்டாக்கி 2 ரன்னில் வெளியேற்றினார். என்னதான் விரைவாகவே விக்கெட்டை இழந்தாலும் இரண்டாவது விக்கெட்டுக்கு கைகோர்த்த ஜோஸ் பட்லர் மற்றும் சாய் சுதர்சன் இருவரும் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். ஐந்து பவுண்டரிகளை விரட்டிய பட்லர் 36 ரன்னில் வெளியேற, அடுத்து வந்த தமிழக வீரர் ஷாருக் கான் நான்கு பவுண்டரிகள் இரண்டு சிக்சர்கள் என பறக்கவிட்டு 36 ரன்கள் விளாசினார். ஒருபுறம் மற்ற வீரர்கள் வெளியேறினாலும் மறுமுனையில் இறுதிவரை அதிரடியாக விளையாடிய சாய் சுதர்சன் எட்டு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்கள் என துவம்சம் செய்து 82 ரன்கள் குவிக்க, குஜராத் அணி 18 ஓவரில் 180 ரன்களை கடந்தது. கடைசியாக வந்த திவேத்தியா இரண்டு சிக்சர்கள் இரண்டு பவுண்டரிகள் என வானவேடிக்கை காட்ட 20 ஓவரில் 217 ரன்கள் என்ற அபாரமான டோட்டலை குவித்தது டைட்டன்ஸ் அணி. 159 ரன்னுக்கு சுருண்ட ராஜஸ்தான். 218 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் அணிக்கு முதல் மூன்று ஓவரிலேயே ஜெய்ஸ்வாலை 6 ரன்னிலும் நிதிஷ் ராணாவை 1 ரன்னிலும் அடுத்தடுத்து வெளியேற்றிய குஜராத் பவுலர்கள் கலக்கி போட்டனர்.